எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பங்குனி மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை இதை செய்யுங்கள், குடும்பம் நல்ல செல்வ செழிப்பு பெறும், சொந்த வீடு அமையும், கடனே வராது, தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இந்த வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தாலே நம்ம வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும். சொந்த வீடு அமையணும். ஒரு வீட்டில் எலி வலையானாலும் தனி வலை நமக்கு வேணும். வீடு நம்ம வீடு, நம்ம சொந்த வீடு, என் இடம் இது அப்படின்றது ஒரு இருக்கணும். அடுத்தது, யாரை பார்த்தாலும் நம்மளை மனசு கஷ்டப்படுத்துகிறாங்க, செல்வ செழிப்பு இல்லாமல், கடன் கடன் கழுத்தை நெரிக்குது. பங்குனி மாதம் பிறந்துட்டாலே ஒரு சிலர் ஒரு மாதம் முழுவதும், எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், ஒரு மாதம் முழுவதும் நீங்கள் அசைவம் சாப்பிடாம விரதம் இருந்தீங்கன்னா எப்பேற்பட்ட நோயும் குணமாயிடும். எந்த மாதிரி நோய் இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு சரியாகிடும் அந்த முருகன் அருளால். அதே மாதிரி இந்த பங்குனி மாதத்தில் பிறந்தவங்களாகட்டும், இல்லை வந்து பங்குனி உத்திரம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது இந்த மாதம் ரொம்ப பிரசித்தமாக நடக்கும். இந்த பங்குனி மாதம் பிறந்தவங்க முருகனோட அருள் ரொம்ப பெற்றவங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. பங்குனி அப்படின்னாலே முருகனுக்கு ரொம்ப விசேஷமான நாள் அப்படின்னாலும் நம்ம நினைப்போம், தைப்பூசமும் தானம்மா நல்ல விசேஷமாக பண்ணோம் அப்படின்னு நினைப்போம். ஆனாலும் இந்த பங்குனி மாதம் என்பது இந்த ஒரு விரதம், இந்த விரதம் நீங்கள் மேற்கொண்டாலும் சரி, அப்படி இல்லை என்னால் இருக்க முடியாதுமா அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க. என்ன கேட்குறீங்கன்னா, என் பிள்ளை படிக்கணும், என்னுடைய குழந்தை படிக்கிறதுக்கு நிறைய மார்க் எடுக்கணும், அந்த நிறைய மார்க் எடுத்தால் தானே ஏதாவது ஒரு சீட்டு நம்மளால் கொஞ்சம் பணம் கட்டியாவது இன்ஜினியரிங் சீட்டோ இல்லை மெடிசன் சீட்டோ படிக்கணும்னா கொஞ்சம் என் பிள்ளை, நான் பொண்ணாகட்டும் பிள்ளையாகட்டும் படிக்கணும், அதுக்கு ஏதாவது ஒரு இது சொல்லுங்கம்மான்னு சொல்கிறீங்க. முக்கியமாக இந்த விரதத்தை நீங்கள் நாளைக்கு மேற்கொள்ளுங்க. அப்படி என்னென்னா, உப்பில்லா விரதம்னு பேர் இதுக்கு. செவ்வாய்க்கிழமையில முருகனை நினச்சிக்கிட்டு காலையில் எழுந்த உடனே என்ன பண்ணணும்னா தலைக்கு குளிச்சிருங்க, சுத்தபத்தமாக வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிடுங்க. இன்றைக்கே கூட முடிஞ்சால் சுத்தம் பண்ணி வச்சுருங்க. அப்படி இல்லை காலையில் எழுந்து நான் செய்கிறேம்மானா உங்களுடைய விருப்பம் செய்யுங்க, தவறு கிடையாது. அதனால் சுத்தம் பண்ணிவிடுங்க. என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, சாமிக்கு ஒரு இல்லை உப்பில்லா விரதம்னா எப்படின்னு சொல்கிறேன்னு கேளுங்க. சாதத்தை வெண்பொங்கல் வந்து வெள்ளை பச்சரிசி இருக்கு இல்லைங்களா, பச்சரிசியை குக்கரை நம்ம வந்து அசைவம் சமைக்காத பாத்திரமாக இருக்கணும், ரொம்ப அதில் கவனம் தேவை. இப்போது அசைவம் சமைக்காத பாத்திரம், எச்சில் படாத பாத்திரமாக எடுத்து அதில் சாதத்தை போட்டு உப்பு ஒரு துளி கூட போடக்கூடாது. அரிசி பச்சரிசி இருக்கு இல்லைங்களா, அதை போட்டு திட்டமாக நம்ம பொங்குவோம், பொங்கல் மாதிரி திட்டமாக இந்த எப்படி சொல்கிறது, குக்கர் சாதம் வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு பொங்கல் மாதிரி பொங்கிடுங்க, அவ்வளோதான். அதை எடுத்து ஒரு வாழை இலை வாங்கிக்கோங்க, வாழைப்பழம் வாங்கிக்கோங்க, தயிர் வாங்கிக்கோங்க, வெல்லம், இதெல்லாம் நான் வீட்டிலே இருக்குமா எடுத்துக்கலாமா? தாராளமாக எடுத்துக்கலாம். வாழை இலையை போட்டு முருகன் படத்துக்கு முன்னாடி வாழை இலையை போட்டு அதில் நீங்கள் இந்த சாதம் பொங்கி வச்சுருக்கீங்க இல்லைங்களா, நாளைக்கு முழுவதும் இதை தான் நீங்கள் சாப்பிடணும். உப்பில்லா விரதம்னா அதுதான். மறந்தும் கூட உப்பு ஒரு ட்ராப்பு கூட நாக்கில் எடுத்து வச்சிடக்கூடாது. உப்பு உள்ள ஏதோ ஒரு ஸ்நாக்ஸ் கூட மறந்தாப்புல வாயில் போட்டுறக்கூடாது. அப்படி நீங்கள் அதை போட்டுட்டீங்கன்னா அடுத்த வாரம் அந்த விரதத்தை மேற்கொள்ளுங்க. நல்லா ஞாபகமாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு வீடு அமையணும், எனக்கு கடன் அடையணும், நோய் நொடி இருக்குது, பிள்ளைங்க படிப்புக்கு எல்லாத்துக்கும் எந்த எந்த வேண்டுதல் வேணாலும், தங்கம் சேரணும், பணம் சேரணும், செல்வ செழிப்பு பெறணும். முருகனை கும்பிடுறவங்கள நல்லா பாருங்க, செல்வ செழிப்போடு இருப்பாங்க. நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, நல்ல வசதி வாய்ப்போடு தான் அவங்க வாழுவாங்க. அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று தான் இது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த இலையை நம்ம வாழை இலையை போடுறோம். சப்போஸ் வாழை இலை எங்கள் வீட்டுக்கிட்ட கிடைக்காதுமான்றீங்களா, ஒரு தட்டு, எச்சில் படாத தட்டாக இருக்கணும். அந்த தட்டை முருகன் படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு அதில் இந்த வெண்பொங்கல், அந்த வெள்ளை சாதம் பொங்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டுட்டு அது மேலே தயிர் ஊற்றணும், வெல்லம் போடணும், அதுக்கப்புறம் கொஞ்சம் வாழைப்பழத்தையும் புட்டு அதில் போட்டுடணும். இதுதான் நம்ம அந்த சாமிக்கேற்ற நாளைக்கு நெய்வேத்தியம். உங்களுக்கு ஃபஸ்ட்டு செவ்வாய்க்கிழமையே நீங்கள் இருந்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா சில பேருக்கு வந்து மாதவிடாய் வரும், அந்த சமயத்தில் போய் இருக்க வேண்டியதாக போய் இந்த மாதவிடாய் தள்ளி போயிடுச்சேன்னு நினைப்பீங்க. மொதல் செவ்வாய்க்கிழமையே இந்த விரதத்தை நீங்கள் மேற்கொண்டு பாருங்கள். உங்களுக்கு நல்ல நல்ல நிகழ்ச்சிலாம் நம்ம வீட்டில் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். அப்புறம் என்ன பண்ணணும், இதை மட்டும்தான் நீங்கள் சாப்பிடணும். இல்லை நானும் இருக்கிறேன் என் பொண்ணும் இருக்கிறேன்னு சொல்கிறாமா, நாங்கள் எல்லாருமே இருக்கலாமா இந்த விரதம்? தாராளமாக இருக்கலாம். உப்பு இல்லா விரதம் அது பேர், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. முருகா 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 முருகான்னு கந்த சஷ்டி படிங்க, கந்தகுரு கவசம் படிங்க, எது உங்களுக்கு நல்லா இருக்குதோ அதை படிங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, மாலை நேரம் முடிஞ்ச அளவுக்கு முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. முருகன் கோவில் தனியாக இல்லைமானா உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற ஈஸ்வரன் கோவில், அம்மன் கோவில், பிள்ளையார் கோவில் எதுலாலும் முருகன் சன்னதின்றது கண்டிப்பாக இருக்கும். அங்கே போயிட்டு நல்லெண்ணெயில் ஒரு தீபம் போடுங்க. போட்டுட்டு அதோட அந்த பொழுதுக்கு வந்தும் சில பேர் ஒரு வேளை தாம்மா என்னால் இருக்க முடிஞ்சது, நைட்டு நான் என்னால் இருக்க முடியாதுமா அப்படின்னு நினைக்கிறவங்க தோசை சுட்டு கூட சாப்பிட்டுக்கோங்க. ஆனால் ஒரு நாள் முழுவதும் இருந்தீங்கன்னா அதற்குரிய பலனே வேற தான். இந்த மாதிரி மட்டும் நீங்கள் இருந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு அந்த உப்பில்லா விரதம்னு பேர் அதுக்கு. அந்த விரதத்தை நீங்கள் மேற்கொண்டு நைட்டுக்கு என்னம்மா சாப்பிட்லாம், பாலும் பழமும் சாப்பிட்டுட்டு படுக்கலாம். காலையிலையும் அதுமாதிரி காஃபிலாம் குடிச்சிக்கலாம், காஃபி குடிக்கலாம், டீ குடிக்கலாம், எதுலேயுமே உப்பு ஆடு பண்ணக்கூடாது நாளைக்கு. அது ஒன்று தான் முருகனுக்காக இருக்கிற சக்தி வாய்ந்த, மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு விரதம் இது. இதை நீங்கள் மேற்கொண்டு நல்லா பிள்ளைங்கள்லாம் செல்வ செழிப்போடும் பணக்கார தன்மையோடும் இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இதை நீங்கள் விரதத்தை நீங்கள் மேற்கொண்டாலே போதும். அப்போ இப்போ நீங்கள் இன்னொரு வார்த்தை கேட்பீங்க, என்னென்னா தாம்பத்தியம் கொள்ளலாமா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா நிறைய பிள்ளைங்க கேட்குறாங்க அந்த டவுட்டுக்கு. நம்ம அன்னைக்கு மட்டும் தாம்பத்தியத்தை தள்ளி வச்சுட்டு, ஏன்னா அன்னைக்கு முழுவதும் நம்ம அந்த விரதத்தை முழுசாக முடிங்க. எது ஒன்றுமே நீங்கள் எல்லாருமே கிராஸ் கொஷின் கேட்குறவங்களும் இருக்கிறீங்க. இதில் உங்களை வந்து சாமி உப்பு இல்லாமல் சாப்பிட சொல்லிச்சா, உங்களை வந்து வேலு குத்திக்க சொல்லிச்சா அப்படின்லாம் கேட்காதீங்க. இப்போ தெய்வம் நம்மக்கிட்ட பேசுகிறதா தான் நம்ம நினச்சிக்கிறோம். யாராவது ஒருத்தர் மூலியமாக வந்து தாங்க நம்மளுக்கு உதவி புரிவாங்க. எப்பவுமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்மளுக்கு ஒரு உதவின்னு வருது யார்கிட்ட இருந்தோ, நம்மளுக்கு எந்த ஒரு திக்கற்ற நிலையில் நின்றுட்டு இருப்போம், யாராவது ஒருத்தவங்க வருவாங்க. அது பார்த்தீங்கன்னா நம்ம அந்த முருகனாக தான் இருப்பார், அந்த பிள்ளையாராக தான் இருப்பார், அந்த சிவனாக தான் இருப்பார். அந்த மாதிரி நீங்கள் எந்த தெய்வத்தை நினைக்கிறீங்களோ அந்த தெய்வம் தான் நம்மளுக்கு அந்த நேரம் வந்து உதவி புரிவாங்க. எல்லாருக்கும் வந்து உதவி புரிய முடியாத அவங்கவுங்களுக்கும் ஒரு பெத்த தாயை வச்சு தாய் தான் நம்மளுக்கு அந்த நேரத்துக்கு எதனா ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன். என்னோட பிள்ளைங்களை ஏன் பசங்களை சொல்கிறேன், அவங்க வந்து டக்குன்னு எனக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபோன் போடுவாங்க. இந்த மாதிரிம்மா இப்படி இருக்குது, இப்படி ஆயிடுச்சு, என்ன ஆச்சுன்னு தெரியலம்மா அப்படின்வாங்க. ஏதோ ஒன்று நம்ம ஒரு வேண்டுதல், அது ஒரு வேண்டுதல் வச்சுருவாங்க, அம்மா கிட்ட சொன்னால் அது ஒரு நிவர்த்தி ஆகிடும் அப்படின்ற ஒரு இது இருக்கு இல்லைங்களா. அந்த மாதிரி அவங்கவுங்க அம்மா கிட்ட நீங்கள் ஒரு ஒரு விஷயத்த நீங்கள் சொல்லி பாருங்க. ஏதாவது ஒரு விஷயம் டக்குன்னு வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை, இல்லை வீட்டில் ஏதோ குழந்தை விழுந்துச்சு, ஏதோ ஒரு குறை, அதை வந்து டக்குன்னு உங்கள் அம்மாவுக்கு ஒரு ஃபோனை போட்டு, அம்மா இந்த மாதிரிம்மா இந்த மாதிரி ஆயிடுச்சுமா, என்ன பண்ணுறதுன்னு தெரியலம்மா அப்படின்னு நீங்கள் ஒரு தவிப்பு தவிச்சு பாருங்களேன். கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதுக்கான 100% உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. நாளைக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த விரதத்தை மேற்கொள்ளுங்க. இது தெரியலன்னா இன்னும் கூட டீட்டெயிலாக வேணும்னாலும் கமெண்ட்ஸில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நீங்கள் எனக்கு கேளுங்க எந்த மாதிரி இருக்கணும்னு. அன்னைக்கு முழுவதும் முடிச்சுட்டு புதன்கிழமையிலேருந்து நீங்கள் நான் நார்மலாக சாப்பாடு சாப்பிட்லாம். இந்த மாதம் முழுவதும் நான் அசைவம் சாப்பிடாம விரதம் இருக்கிறனால இருங்க, ரொம்ப நல்லது. முருகனை போய் வணங்குறவங்களை பார்த்தீங்கன்னா வசதி வாய்ப்போடு இருப்பாங்க, நல்ல செல்வ செழிப்போடு இருப்பாங்க, கையில் பணம் காசு நல்லா தங்கும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.